நண்பர்களே, இன்றைய காணொளியில் நாபி சக்கரத்தை குறித்து காண இருக்கின்றோம். இந்த நாபி சக்கரம் என்பது மனிதனின் தொப்புள் மையத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு சக்கரமாக இருக்கின்றது. இந்த நாபி சக்கரத்திற்கு ஆங்கிலத்தில் லும்பார் சக்கரா அல்லது navalchakra என்று பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நாபி சக்கரம் என்பது நம்முடைய ஜீரண மண்டலத்தின் கட்டுப்பாட்டை தன்னிடம் வைத்துக் கொண்டுள்ளது. இந்த நாபி சக்கரம் என்பது மஞ்சள் நிறம் கொண்ட சக்கரமாக இருக்கின்றது. இது உடலின் உஷ்ண மண்டலத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சக்கரம் உடலுக்கு உண்டான உஷ்ணத்தை அதிகரித்து கொடுப்பதற்கும் குறைப்பதற்கும் தேவையான கட்டுப்பாட்டை தன்னிடத்தில் கொண்டுள்ளது. ஜீரண மண்டலத்தின் முழு கட்டுப்பாட்டையும் தன்னிடம் கொண்டுள்ள ஒரு சக்கர மையமாக இந்த நாபி சக்கரம் இருக்கு.